அனைவருக்கும் வணக்கம். நான் திரு.
நான் மாயோ.
ஸோ எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கொஞ்ச நாளாகவே காணொளி ஒழுங்காக போட முடியல, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சனிக்கிழமையில இருந்து இனி ஒழுங்காக காணொளி வரும்னு மயும் நானும் சொல்லிக்கிறோம். இன்றைக்கி என்ன காணொளின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட காணொலியை பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டும் ஊக்கத்தையும் தரும்னு சொல்லிக்கொண்டு, ஸோ இங்கே மயோ சொன்னார், திரு பின்னாடி நல்லா இருக்கு, ஸோ உட்காருங்கன்னு. உட்காரலாம், ஆனால் உட்காந்தா இது நனைஞ்சிரும், சரியா? அதனால தான் நான் இப்படி உட்காந்துருக்கேன். இந்த நாளில் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. ஸோ இந்த நாளில் நாங்கள் இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா பாசல்ல ஒரு லேண்ட்மார்க்கை தான் பார்க்க வந்திருக்கோம். அப்படியே இல்லை அம்மா, இப்போ நாங்கள் பார்க்க போகிற இடம் வந்து அந்த காலத்தில் கிட்டத்தட்ட நூறு வருஷத்துக்கு முன்னாடி அது ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வாட்டர் சப்ளை பண்ணது மெயினாக இங்கே இருந்து தான். இப்போ வந்து அது ஒரு லேண்ட்மார்க்காக இருக்குது. இங்கே வாங்க காமிக்கிறேன். பின்னாடி இருக்கிறவர் இல்லை, சரியா?
இதா
அவர் இல்லை, அவர் இல்லை. இங்கே அதை வாங்க, இப்படி சுற்றி வாங்க, இப்படி சுற்றி வந்தீங்க.
இவர் நல்லா இருக்காரு, கேமராக்களே அடங்குறாரு, அவ்வளோ நீளமா இருக்காரு.
அவ்வளோத்துக்கு உயரமாக இருக்காரு.
இதுக்கு என்ன பேரப்பா? ஒட்டகமா? ஒட்டகச்சிவிங்கியா?
டைனோசார், டைனோசார்.
என்னது சுவிஸ்ல டைனோசர் வாழ்ந்ததோ?
இவ்வளோ பெரிய டைனோசார் கேமரா பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த டைனோசார் வராத.
இல்லை, டைனோசர் சுவிஸில் வாழ்ந்தோன்னு கேட்குறேன். இல்லையே.
ஸோ அதான் இப்போ நாங்கள் அது அந்த சிறப்பான வாட்டர் டவருக்கு தான் போக போகிறோம். இந்த வாட்டர் டவர் வந்து ஆல்மோஸ்ட் நூறு வருஷம், சரியா? அதை காட்டுங்க இருக்கா, அப்படியே ஸ்லோவாக இதை கா காட்டிடுவாங்க. சொன்ன மாதிரி இந்த வாட்டர் டவர் வந்து நூறு வருஷத்துக்கு முன்னாடி பில்ட் பண்ணாங்க. அதாவது யோசிச்சு பாருங்க மயோ, இதனால தான் வாட்டர் வாசலுக்கு ஃபுல்லாக வாட்டர் தண்ணி போனது.
எப்படி குளம் இருக்கா என்ன இருக்கு?
வாட்டர் டவர்னு சொல்கிறாங்க, உள்ளே போயிட்டு பார்த்தா தான் தெரியும். அடுத்தது உள்ளுக்க வந்து என்ன, இப்போ இது ஒரு முக்கியமான ஒரு லேண்ட்மார்க்காக தான் இருக்குது, அதோட ஹிஸ்டரி. ஸோ அதோட காட்டுங்க மயு, கீழே இருந்து பார்த்த உடனே புரியும் இந்த டவர் சிம்பிளாக
இதான் இத்தாலியில இருக்க இது மாதிரி கிடக்கு.
பீஸா டவர் மாதிரி இல்லை, பார்த்த உடனே தெரியும் இந்த வாட்டர் டவர் வந்து சிம்பிளாக இருந்தாலும் ஸ்ட்ராங்காக இருக்குண்டு.
ஐயா
அண்ட் அந்த பில்ட் பண்ண இது மெத்தடும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கண்டிப்பாக இருக்கும் விலங்குதா. இப்போ இதுக்குள்ளே போகிறதுக்கு என்ட்ரி வந்து ஒன் ஸ்விஸ் ஃப்ராங்க். ஸோ இப்போ நாங்கள் மேலே ஏற போகிறோம்.
சரி, இதானே அன்றைக்கு நீங்கள் இதுலேயே வந்து பொறுக்கி நீங்கள் மரோனி.
இல்லை இல்லை, ஓ இல்லை, இது கஸ்டானியன் பாம்புப்பா.
இதான் மரோனி மரம் தெரியும் தானே? தாத்தா இங்கே தான் மரோனி. இந்த அதெல்லாம் மரோனி மரம்
ஆனால் நாங்கள் இங்கே வந்து பொறுக்கலை. நீங்கள் வாங்க, நாங்கள்
பாருங்க.
ஓகே. ஸோ இப்போ நாங்கள் உள்ளே போக போகிறோம். இன்சைட் பார்த்தா தெரியும் எப்படி இருக்குன்னு. எப்போவும் எட்டு மணிலேருந்து அஞ்சு மணி மட்டும் திறந்துருக்கும். ஒரு ஸ்விஸ் ஃப்ராங்க்.
சொல்லுது அதில் போட்டிருக்காங்க.
ஆ இங்கே வெயிட் பண்ணுங்க. ஓகே, ஒரு ஃப்ராங்க் போட்டு இங்கே பாருங்கள், செல்ஃப் பேமெண்ட் தான். ஒரு ஃப்ராங்க் போட்டுட்டு உள்ளே போடணும்.
இந்தாங்க.
அவ்வளோண்ணா இப்போ எங்களுக்கு தெரியாது இது ஒரு ஸ்விஸ் ஃப்ராங்க் தான் போடணும்னு. ஸோ நாங்கள் வந்து ரெண்டு ஸ்விஸ் ஃப்ராங்காக வச்சுருக்கோம். ஸோ ஒரு ஸ்விஸ் ஃப்ராங்க் போயிடாது, ஒரு சி ஒரு ஃப்ராங்க் தான் போடணும். ஒரு சிஸ்டம் என்னென்னா, இது யாருக்கும் வேலை இல்லை. ஸோ இப்படி ஒன்றில் காசை போட்டுட்டு இதில் பெட்சால்ட்னு கிளிக் பண்ணோன்னா, இந்த பச்சை அமர்த்தினோன்னா கீழே இந்த டோர் சுற்றும். சரியா? சக்ஸஸ்ன்னு கை காட்டிட்டாரு மயோ. இப்போ பாருங்க, காசை போடுறேன். ஓகே, சுற்றி உள்ளே போயிட்டாரு. இப்போ நானும் காசை போட்டுட்டு இப்போ லாக் ஆகிடும். ஸோ ஓகே, இப்போ
அங்கே நொப்துருக்கான்னு என்னது
அங்கே இருக்கு Knopf வெளியே போகும்போது. இப்போ பாருங்க, உள்ளே வந்த உடனே பார்த்த உடனே புரியும். இங்கே பாருங்க, மேலே எவ்வளோ ஸ்ட்ராங்காக அந்த பில்ட் பண்ணியிருக்காங்க. நூறு வருஷம் இருந்தாலும் எவ்வளோ ஸ்ட்ராங்காக செய்திருக்காங்கன்னா. ஓகே, அண்ட் குளிருது கொஞ்சம் இங்கே இதுக்குள்ளே, அந்த தண்ணி டேங்க்னு தெரியுது என்ன லைட்டாக. ஓகே, இப்போ மேலே போவோம். ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தான் இங்கே, ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் தான். ஆல்மோஸ்ட் நூறு ஸ்டெப்ஸுக்கு மேலே இருக்கும்.
இதான் இதுதான் உங்களோட டயட் காணொலியோ?
மேலே ஆ ஓகே, இப்போ நான் ஒரு இது செய்ய போகிறேங்க பாருங்க.
இதுதான் உங்களோட டயட்டோ?
வெயிட், என்னன்னா டைமர் ஆன் ஸ்டாப். இது டைம் ஆன் பண்ணிட்டு எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மேலே போக போகிறேன்னு பார்ப்போம். நீங்கள் தான் ஃபோனை வச்சு இருந்து காட்ட போகிறீங்க.
கொண்டு போங்க, ஸ்டாப் பண்ணுவோம் வரணும்.
இல்லை அது வேணாம், அது சரியில்லை. நான் ஸ்டார்ட்னு சொல்லும்போது ஸ்டார்ட் பண்ணணுமா? Okay start.
கவனம்ப்பா, படியல் பழைய கால படி கவனம்.
நூறு படிக்கு மேலே வரும்பா இது. ஐயோ இன்னும் போதா? ஆமா.
என்ன ஸ்டொப்பை காணையில்? என்ன ஸ்டொப்பை காணையில்?
ஆ எங்க வந்து பாருங்க தெரியும் ஏன்னு.
ஸ்டொப் சொல்லல.
மயோ ஏன்னு தெரியுமா? இங்க பாருங்க,
ஹலோ.
அந்த படத்தை காட்டுங்க, வாட்டர் டேங்கின படத்தை.
ஸோ இங்கேருந்து இங்கே மட்டும் வந்துட்டோம். இனி தண்ணிக்கு நடுவில் போகணும். போம்.
நல்ல வேளை வியா குட்டி கூட்டிட்டு வரல. அம்மா முடியல இப்போவே. ஆனா மயு மயு மினிஸ்டரை விட இந்த படி பரவாயில்ல.
ம்
என்ன
யா, ஆனால் குளிருது, குளிருது சைட்டா.
நூட்டி ஆ ஏன் தெரியுமா? அந்த தண்ணி லேண்ட்மார்க்கா இருந்தாலும் ஒரு காலத்துல தண்ணி சப்ளை பண்ண தரேன். ஆமா வந்துட்டோம். இவ்வளோ படியேறதுக்கு வேர்த்தா இருக்கும். ஸ்டாப். எவ்வளோ?
யா யா நீங்கள் ரெ
அம்மா, ஓ my cash.
நீங்கள் ரெண்டு கையையும் காலாட்டி நடப்பீங்க.
ஆனா மயு வெளியே குளிருது, ஐ மீன் உள்ள குளிருது.
முதல்ல போனால் புரியப்பா, கையை மாட்டையில அது தனி கால் தான் மேலே பிடிங்க ஃபோனு. உண்மையாக தான் கோபம் வந்துடும், போனால் பிடிங்க. ஆமாம் பிடிங்க. ஆமாம்,
உள்ள குளிருது. ஆனா வாவ், what a view. என்ன மயு வேர்த்.
பாசல் லான் பாசல் ஷாட் இங்கால
இல்லை வாசல் நோ, எல்லாம் வாசல் தான்.
பாசல் ஆனது பாசல் ஷாட்.
இந்த ஸ்லோஸ் ரைஷன்ஸ்டைன் போட்டுருக்கு தானே அன்னைக்கு நாங்கள் போன இடம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு.
நாங்கள் இது வரைக்கும் வந்து வின்டர் காலத்துலேயும் காட்டணும், அப்பெல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்கும்.
யா, அது நல்லா இருக்கும். இன்னும் வின்டர் காலத்தில் சூப்பராக இருக்கும். ஆனால்
மூச்சு தான் வாங்கும்,
மூச்சு வாங்குது. ஆனால் வேர்ட் மேலே வந்து வேர்த்தாக தான் இருக்குது. ஒரு விதத்தில் நல்லது, வியாக்குட்டி வராது. இங்கே பாருங்க, இப்படி தான் அந்த வாட்டர் போச்சு. Wasserturm auf dem Bruderholz. எப்படி செய்திருக்காங்க என்ன நூறு வருஷம்.
கீழே மேலேயும் தண்ணி.
யா, இப்போ நாங்கள் இந்த படியில் ஏறினோம் தானே, அதான் இந்த இடத்த கூலாக இருந்துச்சு.
ம்
நூற்றி அறுபத்தி நாலு படி, எவ்வளோ அழகா இருக்கு. அதான் ஃபேன்சி டவர், டிவி டவர். எங்கன்னா தெரியல நினைக்கிறேன். வெயிட்,
ஆ இவ்வளோ இடத்துலையும் தண்ணி டேங்க்ஸ் இருக்கா?
ஆ
இவ்வளோ இடத்துலையும் ரிக்துங் லுசன்
போகிற இடம்
ஆ தண்ணியா? இப்படி எங்கட ஸ்ரீநா ஸ்ரீலங்காலையும் மலை நாடுகள் எப்படி வீடு கட்டியிருந்தா வா எப்படி சூப்பராக இருக்கும்
எங்கே?
ஸ்ரீலங்காலாம்.
ஓயா,
ஸ்ரீலங்கால எல்லாம் தோட்டங்கள். ஏன் அங்கே தோட்டம் செய்யலாம், இங்கே தோட்டம் செய்யலை. ஏன்னா இங்கே தான் நிலத்துக்கு கொஞ்சம் கஷ்டம்தான் அப்படி செய்கிறது. ஆனால் எல்லாம் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடுகள். இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளத்தாக்குனபடியால் மலையை விட்டு பள்ளம் பண்ணபடியால் கொஞ்சம் பெரிய பெரிய வீடுகளாக இருக்குது பாருங்க. பெரிய பெரிய வீடுனா பில்டிங்ஸ், வீடுகள், பில்டிங்கு.
சிட்டி ஷாப்ஸ் எல்லாம் தெரியும் இங்கே இருந்து.
இனி எங்காலங்கிற சிட்டி அப்படியே வருது.
அது அந்த ரோஸ் டவர், அந்த ரெண்டும்.
யா நானும் திருவும் சண்டை பிடிச்சோம். எதிரா பெரிய டவர் பாசல், பெரிய பில்டிங் பாசல், இதுதான் அதான் Rose tower.
ரோஷ் டவர்.
இன்றைக்கு சொல்கிறா ரோஸ் டவர், ஆனால் இது இல்லைன்னு சொன்னவாவா அன்றைக்கு.
நீங்கள் ஸ்விஸ்லேன்னு சொன்னீங்க.
சுவிஸ்லேயே இல்லை பாசல்லேன்னு தான் நான் சொன்னேன்.
இருங்க, மின்ஸ்டரும் தெரியும் இங்கே இருந்து.
முன்ஸ்டர் நான் கண்டுட்டேன். காரில் வரைக்கும் காட்டியிருப்போம் அந்த மஞ்சளாக மரங்கள்லாம் நிற்கன்னு சொல்லி.
அங்கே ஒரு வெள்ளை கார் வருது அப்படியே
இதான் நாங்கள் எங்கே ஹெலிகாப்டர் போகுது, பக்கத்தால் போகுமே,
ஹாஸ்பிட்டலுக்கு. இங்கே மேலே போகுது. ப்ரூத் ஹாஸ்பிட்டல் இருக்கு தானே பக்கத்தில்.
இங்கால வேறு.
இங்கே இங்கே வாங்க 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 மை வாங்க. இங்கே போயிட்டு ஆ போயிட்டார். அங்கால வாரார் தெரியுதா? ப்ரூதர் ஹாஸ்பிட்டல்.
இது ஸ்பிதால் ஹெலிகாப்டர் இல்லையே இது.
ஆனால் அது மிலிட்ரி இல்லை, ஹாஸ்பிட்டல் ஹெலிகாப்டர் மயோ அது இறங்குது பாருங்க ப்ரூதர் ஹாஸ்பிட்டலில். அதில் லீஸ்டால இறங்கும். இல்லை லீஸ்டால் இல்லை, ப்ரூதர் ஹாஸ்பிட்டல் தானே. என்ன
ம்
ஹாஸ்பிட்டல் தான். எங்கிட்ட தான் மயூ ரெட் அண்ட் ஒயிட்.
சொல்லி கொண்டு மறந்துட்டோம். இதுதான் நாங்கள் அந்த காட்டின இடம். காரில் வரைக்கல மஞ்சள் மஞ்சளாக இருக்கும் மரம் வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஆ அது கோல்ஃப் பிளேஸ் இல்லை,
பார்க்கல கிட்டத்தட்ட கோல்ஃப் விளாட்ற இடமா இருக்கும். ஆனால் கோல்ஃப் பிளேட்ஸ் இல்லை.
பணக்கார விளையாட்டு அது தெரியுமா?
இது பார்க்க உங்களுக்கு தெரியும், இது அங்கே நேராக இருக்குது, இங்கால மலை மாதிரி அப்படியே பள்ள பள்ளத்தில் ஒரு வீடு. இப்படி ஒரு வீடு இருந்தால் சட்டப்படி இருக்கும்.
அப்படியா?
சோலா போட்டிருக்காங்க கூடுதலாக.
அது ஹாஸ்பிட்டலுக்கு தான் இறங்கியிருக்கு.
என்னங்கோ
ஹாஸ்பிட்டலுக்கு தான் இறங்கிருக்குங்கோ.
சரிங்க நடவுங்க. அங்கே மஞ்சள் ஆயிட்டுது, இங்கே முழுக்க விழுந்துட்டுது, இலை முழுக்க.
ஒப்பலா யார்கிட்ட மண்டியில் போயிட்டு ஆணி விழுந்ததோ தெரியல.
இதெல்லாம் இங்கே தான் வீடு தான்.
பார்த்தீங்களா, மோஸ்ட்லி எல்லா வீட்லேயும் சோலார் போட்டிருப்பாங்க.
சொந்த வீடு வச்சுருக்கவங்க எலக்ட்ரிக்கை, அதாவது கரண்ட்டை நீங்கள் உங்களுக்கு தேவையானதை எடுத்துட்டு மிச்சத்தை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு நிற்கிறேன். அப்படி இருக்க நிற்கிறேன்னு உடைய தெரியலை. அப்போ நீங்கள் கட்ட வேண்டிய காசு இல்லைன்னா குறையா வரும். அதுக்குள்ள ஒரு பஸ் ஒன்று போகுது.
நாம இப்போ மையோவை ப்ராங்க் பண்ணுவோம், ஒளிச்சிருந்து வருவார்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் பார்க்க போக உங்களுக்கு மஞ்சளாக இருக்கும். இன்னொரு கொஞ்ச நாளில் நாங்கள் வந்து ஸ்னோ கொட்டை வரைக்கும் காட்டினா முழுக்க வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும். மேலே நிற்கலாம் இருக்கும். அப்போ எங்களுக்கு குளிர்.
வாராரு.
யா, அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து கடும் பச்சை, இன்னும் வெளியே பச்சை, மிச்ச மரம் எல்லாம் அப்படியே மஞ்சள் ஆகி கொண்டு வருது. எல்லாம் இல்லை கொட்டுற காலம் வந்துட்டு தானே ஸ்னோ வரபடியால்.
அவர் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு வர போறாரு. இப்போ ஆள் வெளியே உள்ள வர போறான்னு நினைக்கிறேன்.
இதில் ஒரு இடங்கள் போட்டிருக்குது, வாட்டர் புக்
வரும்போது பயப்படுத்துவோம்.
சொல்லி தண்ணி டேங்கில் இருக்க இடம் ரிட்டங் பாசல் வழியாக போகுதுன்னு சொல்லி வடிவம் எனக்கு தெரியலை, காட்டுறேன்.
ஆளை காணும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு தொடங்கினது. இது ஆஷில் இருக்கிற ஐநாக்ஸ் டோர் நாக்
கடைசியில் நான் தான் பிராங்க் ஆகும்.
சொல்கிறது. ஆ, இதான் மூன்றாவது இந்த அமுக்குறி போட்டிருக்கு. இதான் மூ நாலாவதாக கட்டுப்பட்டிருக்கு. அது அப்படியே கட்டி இங்கே இங்கே இருக்கு. நிற்கிறேன், வடிவ தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்க. சரி, ஆளை காலையில் ஆளை பார்ப்போம். எங்கே
வராரு
கீழே போயிட்டு தான். ஏ, அதில் ஏற்கனவே ஒரு படத்தை தவளை போட்டுக்கணும். தவளை பாய் மந்திரி ஆனிச்சு, தவளை இல்லை பெரிய தவக்க மாதிரி இல்லை கிடக்கு.
சரி, கீழே போ.
ஓ குடிங்க.
Mission success.
யா யா
இப்போ படி இறங்கிக்கிட்டு இருக்கோம்.
தொட்டு பாருங்க, எவ்வளோ குளிராங்க தண்ணி குளிரா இல்லை?
ஏன்
ஆ, ஓட்டையை போட்டுடுவோம்.
குடிக்கிறதுக்கா?
நாய் தண்ணி ஊற்றுறது.
அப்படி ஊத்தாதே நீ.
ஏ ஓட்ட ஓட்ட தண்ணி வெளியில தானே வேணும்.
ஆனா இப்ப தண்ணி இல்லை, இது லேண்ட்மார்க் மட்டும்தானே.
தண்ணி இருக்குன்னா ஓட்டுருக்கோம், அதான் இப்படி குளிருது.
தலை சுத்தம் தெரியுமா? இங்க இந்த ஃபில்டர் எல்லாம்
தண்ணி கழுவுற ஃபில்டர்
தண்ணி கழுவுறதா? பக்கி ஏன் பக்கி தண்ணி தண்ணியை யாராச்சும் கழுவுவாங்களா?
ஃபில்டர் ஆகி வேறு தண்ணி உங்களுக்கு
ஆனா இதுலயும் வெளியே போலாம்.
ரெண்டு பக்கத்தால் படி நீங்கள் அதால் வாங்க, இதால் வர
இல்ல wait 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 Mayo wait. ஆனா இதுக்கு
ரெண்டாலே இறங்கலாம்.
ஆ இது பூட்டி இருக்காங்க.
இது
ஓகே we meet.
இங்கே திறந்துருக்கு, திறந்திருக்கு.
இல்ல நாம ஃபாஸ்டா கீழே போயிடுவோம். அவர் அதுக்குள்ளால வருவாரு, நாம எதுக்குள்ளால போவோம். யாரு ஃபாஸ்டா போறேன்னு பார்ப்போம்.
எங்க ஆளை காணோம், இங்கே ஒழிச்சிட்டாரு. பட் நாம தான் வின். ஓ ஓகே ஓகே, ரெண்டு பக்கத்தாலையும் போகலாம். வீடியோ எடுத்துட்டு இருக்காங்களா? அதாவது எங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. அங்கே மேலே இருக்காரு. ஓகே, இன்னைக்கு எங்களோட காணொளி பிடிச்சிக்கும் நம்புகிறோம். இன்னொரு விஷயம், என்னை சனிக்கிழமை மட்டும் காணொளி ஒழுங்கா வராது. என்ன மையம்?
ஏன்
ஏன்னா ஏன்
வேலை
பாய் பாய்.
நான் நான் அப்படி வரேன்.
ஸோ
அட அதை விட இதுக்குள்ளால கையை போட்டு அங்கே அமர்த்திருந்து திறந்துருக்கலாமே. இப்போ ஒரு ரூபா காசு கூட.
ஆனா இல்ல, எப்படி போவீங்க? கதவு இப்படி எல்லாம் திறக்கும்.
ஏன் ஏன் இங்கே இப்போ நான் போய் கேட்டுட்டேன் அதில்.
நான் ஒர்க் பண்ணாது மயம் வராது. ஏன்னா கதவை அப்படி சுத்தும்.
ஓ இப்போ இங்கே அமர்த்தி போட்டு அங்கே கேமரா அங்கே
கேமரால பார்த்து கொண்டு இருக்காங்க. அங்க இருக்கு கேமரா, இங்க சீரியஸா கேமரா இருக்கு அங்க.
எங்கே நாய்
ஓ
ஆ சோ
ஒரு ஒரு பிராங்க பார்த்து ஐயோ.
இல்லை போகிறேன்னு நினச்சா போயிருக்கலாம்.
இல்ல, இப்ப வந்து இது சுத்த இடம் எல்லாம் வந்து ஒரு வாக்கிங் ஸ்ட்ரீட் மாதிரி ஆயிருச்சு. நாயலோட வந்து நடப்பாங்க, அவங்களா வந்து நடப்பாங்க, எல்லாம் செய்வாங்க.
ஒருவேளை அந்த காலத்து தான் டைனோசர் இங்கே தண்ணி குடிச்சிருக்குமோ.
யாருக்கு தெரியும்? ஸோ சொன்ன மாதிரி ஆறு நாளைக்கு ஆறு நாளைக்கு இல்லை, சனிக்கிழமை மட்டும். சனிக்கிழமை நல்ல ஒரு காணொலி வரும். சனிக்கிழமை
சனிக்கிழமை எனக்கு லீவா?
தெரியும்.
ஃபுல் லீவா? காணொலியும் இல்லை வேலையும் இல்லை, ஃபுல் லீவ் எனக்கு சனிக்கிழமை.
இல்லை இல்லை, சனிக்கிழமை வந்து மெஸ்ஸு தொடங்குது. ஸோ மெஸ்ஸை நாங்கள் வந்து போயிட்டு காணொலி போடுவோம் கண்டிப்பாக உங்களுக்காக. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் காணொலி வரும். ஏன்னா ஸ்கந்த சஷ்டியும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஆனால் கண்டிப்பாக காணொலியில் வந்துக்கிட்டு இருக்கும். எப்படியாச்சும் ஷார்ட்ஸோ லைஃபோ வீடியோவோ ஏதாச்சும் ஒன்று வரும். உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிக்கும் நம்புகிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உறவினரோட ஷேர் பண்ணி விடுங்க. வாசல்ல அடுத்த என்னத்தை பார்க்கணும்னு கமெண்ட் பண்ணுங்க. இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் திரு.
உங்கள் மயு.
பாய்.
பாய்.